எண்ணுங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
8 வச்சிருக்கீங்களா? Very good. 8ல் மிஸ்ஸுக்கு ஒரு 5 கொடுங்க.
1.
தனியாக இங்கே ஒன்று ஒன்றா வைங்க.
1, 2, 3, 4, 5.
Very good. 8ல் மிஸ்ஸுக்கு 5 கொடுத்துட்டீங்களா? அப்போ மீதி எத்தனை இருக்கு உங்ககிட்ட எண்ணி பாருங்க.
1, 2, 3.
Very good. 8ல் 5 கழிச்சா மிச்சம் எத்தனை? 3. வெரி குட் தக்ஷித், போங்க. நெக்ஸ்ட்டு ரூப்சனா வாங்க. ரூப்சனா எங்கே இருக்கீங்க? என்ன வச்சிருக்கீங்க ரூப்சனா? பொட்டு பாக்கெட்டா? என்ன வச்சிருக்கீங்க? ஆ, பொட்டு பாக்கெட். எத்தனை வச்சிருக்கீங்கன்னு ஒன்று ஒன்றா எண்ணி காட்டுங்க.
1, 2, 3, 4, 5, 6.
6. எத்தனை வச்சிருக்கீங்க?
6.
6. 6 வச்சிருக்கீங்களா? ஓகே. மிஸ்ஸுக்கு ஒரு 2 கொடுங்க.
1, 2.
வெரி குட். மிஸ்ஸுக்கு 2 கொடுத்துட்டேங்க. அப்போ மீதி உங்ககிட்ட எத்தனை இருக்கு?
1, 2, 3, 4.
4. Very good. அப்போ 6ல் 2 கழிச்சா மீதி எத்தனை? 4. கரெக்டா? ஆ, வெரி குட் ரூப்சனா, நீங்கள் போகலாம். நெக்ஸ்ட் அக்ஷிதா வாங்க. அக்ஷிதா வாங்க. அக்ஷிதா என்ன வச்சிருக்கிறீங்க? கம்மு வச்சிருக்கீங்களா? எத்தனை வச்சிருக்கீங்கன்னு எண்ணுங்க.
1, 2, 3, 4.
Very good. எத்தனை வச்சிருக்கீங்க?
4.
4ல் மிஸ்ஸுக்கு 2 கொடுங்க.
1, 2.
ஏ, வெரி குட். 2 கொடுத்துட்டீங்களா? உங்களுக்கு மீதி எத்தனை இருக்கு?
1, 2.
2. அப்போ 4ல் 2 கழிச்சா மீதி எத்தனை இருக்கு? 2. வெரி குட் அக்ஷிதா, போங்க. அடுத்து வர்ணிகா வாங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி வாங்க வர்ணிகா. எல்லாரும் கவனிக்கிறீங்களா? வர்ணிக்குட்டி என்ன வச்சிருக்கிறீங்க? கிளிப்பு வச்சிருக்கீங்களா? ஒன்றொன்னா வரிசையா எண்ணுங்க பார்க்கலாம்.
1.
தனித்தனியாக எடுத்து எண்ணுங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
2, 3, 4, 5, 6, 7, 8.
8 வச்சிருக்கீங்க.